வணக்கம். இந்த காணொலியில் நாம் காணவிருக்கும் பதிவு என்னவென்றால், பாலைவனத்தின் கப்பல் என்று அழைக்கப்படும் ஒட்டகத்தை பற்றி தான் இந்த பதிவில் காணவிருக்கிறோம். ஒட்டகத்தை பாலைவனத்தின் கப்பல் என்று ஏன் அழைக்கிறார்கள்? பாலைவனத்தில் வாழ்வதற்கு ஏற்றவாறு இதன் உடலமைப்பு அமைந்துள்ளதா? இது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த காணொலியில் விடை தெரிந்து கொள்வோம். முதலில் ஒட்டகத்தின் வாழ்விடத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒட்டகங்கள் பொதுவாக ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க கண்டங்களில் உள்ள பாலைவனம் மற்றும் அரை பாலைவனத்தில் வாழ்கின்றன. இந்த ஒட்டகங்களை பால் மற்றும் இறைச்சிக்காக பலர் வளர்க்கின்றனர். சிலர் இதனை போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்றனர். இந்த ஒட்டகத்தை ஏன் பாலைவன கப்பல் என்று அழைக்கிறார்கள் தெரியுமா? ஏனெனில் இவைகள் தண்ணீரை குடிக்காமல் சில வாரங்கள் வரை பாலைவனத்தின் கடுமையான சூழலை தாக்குப்பிடித்து வாழும். மேலும் குளிர்காலங்களில் ஆறு முதல் ஏழு மாதங்கள் வரை தண்ணீரை குடிக்காமல் வாழும் உயிரினம்தான் ஒட்டகம். ஆனால் இவைகள் தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தால் ஒரே நேரத்தில், அதாவது ஒரே மூச்சில் சுமார் நூற்றி இருபது லிட்டர் தண்ணீர் வரை குடித்துவிடும். மேலும் பாலைவனத்தின் எப்பேற்பட்ட கடுமையான சூழலையும் தாங்கும் அளவிற்கு இவைகள் உடல் அம்சங்களை பெற்றுள்ளன. அதில் முதலாவதாக நாம் காணவிருப்பது இதன் மூக்கு பகுதி. பாலைவனத்தில் அதிகமான மணல் காற்று வீசும்போது பாலைவனத்தில் உள்ள மணல் துகள்கள் இவைகளின் மூக்கின் உள்ளே செல்லாதவாறு அவற்றின் நாசி துவாரங்களை முழுமையாக மூடிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இதன் கண்கள். மணல் துகள்கள் இதன் கண்களுக்குள் செல்லாமல் இருக்க மூன்று ஜோடி கண்ணிமைகளும் இரண்டு வரிசை புருவங்களும் இவற்றிற்கு உள்ளன. அடுத்ததாக இதன் காது பகுதி. இதன் காது சிறியதாக இருக்கும். அதில் அதிகப்படியான முடிகள் இருக்கும். இருப்பினும் இவைகளுக்கு செவித்திறன் மிக அதிகம். அடுத்ததாக இதன் வாய்ப்பகுதி. இதன் வாய்ப்பகுதியை பொறுத்தவரை மிகவும் கடினமாக இருக்கும். ஏனெனில் சொரசொரப்பான செடிகள் மற்றும் முட்கள் நிறைந்த தாவரங்களை உண்பதற்கு ஏதுவாக இதன் வாய்ப்பகுதி அமைந்துள்ளது. மேலும் இவை மாடுகளைப் போலவே அசை போடும் விலங்குகள். இப்பொழுது இதன் தோலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதன் தோல் பல அடுக்குகளை கொண்டு மிகவும் கனமானதாக இருக்கும். இதனால் பாலைவனத்தில் எத்தகைய வெப்பநிலை நிலவினாலும் இதன் தோள்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது. மேலும் இவற்றின் உடலிலிருந்து வியர்வைகள் வெளியேறுவதில்லை. எனவே இதன் நீர்ச்சத்துக்கள் வீணாவதில்லை. இப்பொழுது இதன் திமில்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதன் திமில்களை பொறுத்தவரை ஒரு சில ஒட்டகங்களுக்கு ஒரு திமிலும் ஒரு சில ஒட்டகங்களுக்கு இரண்டு திமிழும் காணப்படும். இந்த திமில்கள் கொழுப்பு சத்துக்களை சேமித்து வைக்கும் கலனாக செயல்படுகிறது. உணவு பஞ்சம் ஏற்படும் போது திமிலில் உள்ள கொழுப்பு சத்துக்கள் இதற்கு ஊட்டச்சத்தாக பயன்படுகிறது. மேலும் இதன் உடல் வெப்பநிலையை சமநிலைப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் இந்த திமில்கள் இதற்கு உதவுகிறது. ஒட்டகத்தின் கர்ப்ப காலம் பதினான்கு மாதங்கள் ஆகும். ஒட்டகத்தின் குட்டிகள் பிறந்ததிலிருந்து அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் அதன் தாயுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பித்துவிடும். ஒட்டகங்களால் சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். மேலும் மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நடக்க முடியும். இந்த ஒட்டகத்தின் சராசரி ஆயுட்காலம் நாற்பது ஆண்டுகள். இந்த காணொலியின் மூலம் ஒட்டகத்தை பற்றிய சில தகவல்களை அறிந்திருப்பீர்கள் என நினைக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.